ரெண்டு பேரும் சொல்கிறாங்க எங்களுக்கு வந்து, அதாவது எல்முருகன் சொல்கிறது அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு அமித்ஷா சொல்கிறது வேதவாக்குன்னு அவர் சொல்கிறாரு. இந்த பக்கம் கே பி முனுசாமி எங்களுக்கு எடப்பாடி சொல்கிறது வேதவாக்குங்கிறாரு. எங்கே போய் முடியும் சார் இது?
இல்லை, இது வந்து அதிமுக பாஜக அப்படின்ற அந்த கூட்டணிக்கு இடையில அடிப்படையான விஷயத்திலேயே ஒற்றுமை இல்லாமல் இரண்டு பேரும் அடித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது தான் இதில் வெளிப்படுற செய்தி.
ம்
ஒரு கூட்டணி அமைகிறது அப்படின்னா அந்த கூட்டணியினுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் என்ன அப்படின்றதன் அடிப்படையில் தான் அந்த கூட்டணி எந்த வகையில் அடுத்த கட்டத்திற்கு நகரப்போகிறது அப்படின்றத தீர்மானிக்க முடியும். ஆனால் அதிமுக பாஜகவை பொறுத்தவரையில் இந்த கூட்டணிக்கு நடுவில் என்ன டேர்ம்ஸ்ன்றதே தெரியல. ஆனால் இந்த தேர்தலுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலுக்கு பிறகு ஆட்சி அமைப்பதில் தான் அவங்களுக்கு சிக்கல் இருக்கே தவிர இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி செல்லும் பொழுது அதில் ரெண்டு பேரும் எப்படி செயல்படுறது அப்படின்றதுல வந்து ரெண்டு பேருக்கு எந்த சிக்கலும் இருப்பது போல தெரியல. அதனால தான் மதுரையில் நடைபெற்ற முருக பக்தர்கள் மாநாட்டில் போய் அதிமுகவினுடைய அமைச்சர்கள் பங்கேற்றது, தங்களுடைய கட்சி நிர்வாகிகளை பங்கேற்க வைத்தது மட்டுமல்லாமல் கட்சி தொண்டர்களையும் அந்த கூட்டத்திற்கு அழைத்து சென்றது. எங்க விமர்சனம் வந்துருமோ அப்படின்னு பயந்து அண்ணா பெரியாரை மட்டும் அப்படி சொல்லியிருக்க கூடாது அப்படின்றத மட்டும் அடிக்கோடுறாங்க. சரி, அண்ணா பெரியாரை சொன்னது மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனையா? அந்த மேடையில இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுனாங்களே அது உங்களுக்கு பிரச்சனையா தெரியலையா? அப்போ அந்த இடத்துல ரெண்டு பேருக்கும் கருத்து ஒற்றுமை இருக்கா அப்படின்ற கேள்வி வருது. அதற்கு அடுத்து நடந்த சம்பவம் வந்து அந்த கருத்து ஒற்றுமையை நிரூபிக்கிறதா மாறுது. எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்திற்கு போகும் பொழுது என்ன சொல்றாரு அப்படின்னா, திமுக காரங்களுக்கு கோயிலை பார்த்தாலே கண்ணு உறுத்துது அப்படின்றாரு. அறநிலையத்துறை சார்பில் கல்லூரிகளை கட்டுவதற்கு அறநிலையத்துறை முயற்சி செய்யும் பொழுது அதற்கு தடையாக பாஜக காரர்கள் இருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி ஆமா அப்படிதான் தடையா இருப்போம் அப்படின்னு அவரும் சேர்ந்து சொல்றாரு. அப்படின்னா இது அவர்களுக்கு இடையில தேர்தலை நோக்கி போகும் பொழுது அதுல எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது ரெண்டு பேருக்கு நடுவில். ரெண்டு பேரும் அதிமுக என்கின்ற கட்சி வந்து திராவிடம் அப்படின்ற அந்த வார்த்தையை மறந்து, பெரியாரியம் அப்படின்ற வார்த்தையை மறந்து, தமிழ்நாட்டு சமூக நீதி அரசியல் என்கின்ற பாரம்பரியத்தை மறந்து போன ஒரு கட்சியாக மாறி இருக்கிறது. இப்ப எடப்பாடி பழனிசாமியோட நிலைமை என்ன அப்படின்னா, நான் சில தினங்களுக்கு முன்னால Sun News ல வந்து ஒரு சிறப்பு நேர்காணல் ஒன்று பார்த்தேன். அது நீங்க தான் எடுத்திருந்தீங்கன்னு நினைக்கிறேன் சார், கருங்குட்டி சாத்தான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப அதுல கூட நீங்க கேட்டிருப்பீங்க, இந்த கருங்குட்டி சாத்தான் யாரு சொல்றதை செய்யும் அப்படின்னு. ஆஹ் நான் சொல்றதை தான் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மந்திரவாதி ஒருத்தர் சொல்லியிருப்பாரு. எடப்பாடி பழனிசாமி இப்ப அந்த கருங்குட்டி சாத்தான் நிலைமையிலும் அமித்ஷா அந்த மந்திரவாதியினுடைய நிலைமையிலும் இருக்கிறார். அமித்ஷா சொல்லுவதற்கு மட்டும்தான் இவர் கட்டுப்படுவார் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அமித்ஷா கூட்டணி தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமியை சொல்றாரு. அப்படி கூட்டணி தலைவர்னு சொல்ல பிறகு கூட அவருடைய பிரஸ் மீட்டு, ஏற்கனவே அவர் தமிழ்நாட்டுக்கு வந்து கொடுத்த பிரஸ் ஸ்டேட்மெண்ட் வந்து லேட்டா ரிலீஸ் பண்றாங்க. இப்ப ரீசெண்டா ஒரு மற்ற ஊடகம் ஒன்றுக்கு பேட்டி கொடுக்கும் பொழுது அவர் ரொம்ப தெளிவாக சொல்றாரு, ஆட்சியில் எங்களுக்கு பங்கு இருக்கிறது அப்படின்றத ரொம்ப தெளிவாக சொல்லி இருக்கிறார். அப்போ இதுல வந்து எடப்பாடி பழனிசாமியினுடைய இது என்ன, அவருடைய நிலைப்பாடு என்ன? அமித்ஷா சொன்னது சரி தப்புன்றதை சொல்லுங்க, நான் எடுக்கிற முடிவு தான் இறுதியானதுன்னு சொல்றீங்களே, அமித்ஷா சொன்னது சரியா தப்பா? அவர் ஆட்சியில் பங்குன்னு சொன்னது தப்பு, அதை நாங்க கண்டிக்கிறோம் அப்படின்னு யாராவது ஒருத்தர் பேசியிருக்கிறாங்களா? அப்படி பேச மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு ஒரிஜினல் ஓனர் யாருன்னு தெரியும். அமித்ஷாவுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அதிமுக ஒரு பலம் இல்லாத கட்சியாக மாறிவிட்டது, அவர்களால தனித்து ஆட்சி அமைப்பதற்கு அவர்கள் வக்கற்ற கட்சியாக மாறிவிட்டார்கள், எங்களோட துணையோடு தான் ஆட்சி அமைக்க போகிறார்கள் அகில இந்திய அளவில் கருத்துருவாக்கம் பண்ணிட்டு இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. நாங்க தனித்து ஆட்சி அமைப்போம் தனித்து ஆட்சி அமைப்போம் நீங்க பேசிக்கிட்டு இருந்தாலும் அகில இந்திய அளவில் அமித்ஷா வேற ஒரு கருத்துருவாக்கத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டு மக்களை பாதிக்கின்ற வகையில் ஒரு கருத்துருவாக்கத்தை செய்து கொண்டிருக்கிறார். அதுல அதிமுகவினுடைய நிலைப்பாடு என்ன? இந்த கட்சி பலமிழந்து போய்விட்டதா? கூட்டணி ஆட்சி அமைந்தால்தான் இந்த ஆட்சியை கைப்பற்ற முடியும் என்கின்ற நிலைக்கு அதிமுக என்கின்ற கட்சி சிறுமைப்பட்டு போயிருக்கிறதா? அதற்கு என்ன பதில் அப்படின்றத கேட்டோம் அப்படின்னா, போற போக்குல ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு நகண்டு போறாரே தவிர தெளிவான விளக்கமான பதில் ஏன் அமித்ஷா அப்படி பேசுறாரு, அதுக்கு காரணம் என்ன அப்படின்றது குறித்து யாராவது பேசுறாங்களா? சரி, அத்தோட முடிஞ்சிருச்சுன்னு பார்த்தோம்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியதற்கு பிறகு எல்முருகன் வர்றாரு. தமிழ்நாட்டில் எந்த ஒரு கவுன்சிலர் election ல கூட ஜெயிக்கிறதுக்கு வழி இல்லாத எல்முருகன் பேசுறாரு, அமித்ஷா சொல்றதுதான் இறுதியான முடிவுன்னு. இந்த துணிச்சல் எல்முருகனுக்கு எப்படி வந்துச்சு? எடப்பாடி பழனிசாமியை விட எல்முருகன் பெரிய ஆளா? ராஜ்யசபாவிலிருந்து அவர் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாரே தவிர எந்த எலெக்ஷன்லயாவது நின்று ஜெயிச்சிருக்கிறாரா? நீலகிரி நின்னார், அவருடைய நிலைமை என்ன? அப்போ தேர்தலில் நின்று ஜெயிக்க வழி இல்லாத ஒரு நபர் தமிழ்நாட்டில் எதிர்கட்சியா போனாலும் ஒரு நல்ல எதிர்கட்சியாக, ஒரு பெரிய எதிர்கட்சியாக வந்து நிற்கின்ற அதிமுகவை பார்த்து அமித்ஷா சொல்றதுதான் இறுதி முடிவு, இங்கே சொல்றதெல்லாம் கிடையாது அப்படின்னு பேசுறாருன்னா அதிமுக என்கின்ற கட்சி மானரோஷம் இல்லாத கட்சியாக மாறி இருக்கிறது, தமிழர்களுடைய உணர்விலிருந்து வேறுபட்ட கட்சியாக மாறி இருக்கிறது, முழு சங்கியாக மாறி இருக்கிறது.
ரைட் ரைட்டு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.